அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வைத்து இருவரை பிரிப்பது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தி நீங்கள் பிரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இரண்டு நபர்களை வெகு சீக்கிரமாக பிரிப்பது எப்படி என்பதை இன்று நாம் காண இருக்கின்றோம். நீங்கள் எந்த இருவரை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபர்களுக்கு கடையிலிருந்து ஒரு பெரிய அளவிலான எலுமிச்சம்பழத்தை அவர்கள் சொல்லக்கூடிய விலையை கொடுத்து வாங்கி வந்து விடுங்கள். அவ்வாறு வாங்கி வந்த அந்த எலுமிச்சம்பழத்தை வடக்கு பக்கமாக பார்த்து அமர்ந்து கொண்டு பிரிக்க வேண்டிய இரண்டு நபர்களுடைய பெயரையும் எலுமிச்சம்பழத்தை நான்காக அறிந்து அறிந்து வைத்துள்ள நான்கு பக்கத்திலும் ஒரு நபரின் பெயருக்கு எதிரில் மற்ற நபர் வரும்படி கருப்பு பேனாவினால் மாற்றி எழுதி வைத்து நான்காக அறுக்கப்பட்ட அந்த எலுமிச்சம்பழத்தின் நடுவில் நிறைய குங்குமத்தை வைத்து உங்கள் கைகளில் எடுத்துச் சென்று மயானத்தில் பிணம் எரிக்கக்கூடிய மேடையில் மயான சாம்பலின் மேல் வைத்து எலுமிச்சை நடுவில் நீங்கள் குங்குமம் வைத்திருக்கக்கூடிய இடத்தில் ஒரு பெரிய கட்டி கற்பூரம் வைத்து எரிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் எரித்தால் போதும். நீங்கள் எந்த இரண்டு நபர்களுடைய பெயரை எழுதி அந்த எலுமிச்சை கனியில் வைத்திருக்கிறீர்களோ அதில் எழுதப்பட்ட பெயருடைய இரண்டு நபர்களும் மிக விரைவில் கடுமையான சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து போய்விடுவார்கள். மீண்டும் அவர்கள் சேர்வதற்கான வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். இதை நீங்கள் யாரை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்களுக்காக செய்யும் பொழுது இதனுடைய பலன் உடனடியாக உங்களுக்கு தெரிய வரும். இதை கண்டிப்பாக நாம் மேற்சொன்ன முறையில் மட்டுமே, சொன்ன இடத்தில் மட்டுமே செய்தால் உங்களுக்கான பலன் வெகு விரைவாக கிடைக்கும். இதை செய்யக்கூடிய நபர்கள் யாரை பிரிக்க வேண்டும் என்று செய்தாலும் இதை ஒரே ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். நீங்கள் நினைத்தது சீக்கிரமாக நடந்துவிடும்.
இதை தவறான காரணங்களுக்காக பயன்படுத்தக்கூடாது. இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், இரண்டு நபர்களை பிரிப்பதற்கான உதவி தேவைப்படக்கூடிய நபர்கள் இந்த முறையில் இல்லை என்றாலும் மாற்று முறையிலாவது இருவரை பிரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.